Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஏதோ ஒரு விஷயத்துல பயம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த பயத்தினால என்னுடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை நினைக்கிறவங்க யாரை வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பாட்டி சித்தரை வழிபாடு பண்ணலாம். அதாவது நமக்கு வரக்கூடிய பயங்களை தீர்க்கக்கூடியவராக இந்த பாம்பாட்டிசித்தர் இருக்கார். அது ஏன் பாம்பாட்டிசித்தர், அதுவும் இந்த மாதம் சொல்லக்கூடிய காரணம் என்ன, இந்த கார்த்திகை மாதத்தில் பாம்பாட்டி சித்தருக்கு என்ன சிறப்பு அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம பார்ப்போம். இந்த பாம்பாட்டிசித்தர் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா மருதமலை சார்ந்த மலை தொடர்களில் இருக்கக்கூடிய ஜாகி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடி இனத்தவராக கருதப்படுறார். ஜாகின்னு சொல்கிறாங்க, சில பேர் ஜோகி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த பழங்குடி சமூகத்தில் பிறந்தவராக இவர் இருக்கார். அவருடைய இளமை காலங்கள்லையும் அவருடைய குழந்தை வயதுகள்லையும் என்ன பண்ணுறாரு பார்த்தீங்கன்னா, அப்போவே இந்த பாம்புகளை பிடிக்கக்கூடிய விஷயங்களில் ரொம்பவுமே ஈடுபடுறார். சின்ன பையனாக இருக்கும்போது அவருடைய விளையாட்டே நிறைய பாம்புகளை பிடிச்சி அடிச்சுட்டு அதை கொன்று விளையாடுறதா தான் இருந்திருக்குது. போக போக இது என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வைத்தியர்கள் இவரை தேடி வர்றாங்க. அவங்களுக்கு விஷமுறிவுக்காக, அதாவது முல்லை முள்ளால் எடு அப்படிங்கிற மாதிரி விஷமுறிவுக்காக அந்த பாம்பினுடைய விஷங்களை எடுத்து கொடுக்கறதும், விஷமுறிவுக்கான மூலிகைகளை பறிக்கிறதும், யாருமே இல்லாத தனி காட்டுக்குள்ளே பாம்புகள் நிறையா இருக்கக்கூடிய காட்டுக்குள்ளே இருக்கிற மூலிகைகளை பறிக்கிறதுக்கும் இவர் வேலை செஞ்சு கொடுத்துட்ருக்கார். அப்படியே இவருடைய இளமை காலம் போய்கிட்டே இருக்கு. ஒரு நாள் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வைத்தியர் வர்றார். எனக்கு நாக மாணிக்கம் வேணும் அப்படின்னு சொல்கிறார். அது எங்கே கிடைக்கும்னு கேட்குறார். கேட்ட உடனே போய் நடு காட்டுக்குள்ளே போ, அங்கே ஒரு நாகலிங்க மரம் இருக்கும், அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உனக்கு ஒரு பாம்பு வரும், அது இந்த சமயத்துல தான் நாகலிங்கத்தை கக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இவரும் கேட்டுட்டு மேலே போகிறார். இந்த நாக மாணிக்கம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பாம்பு தன்னுடைய ஆயுட்காலம் முழுக்க விஷத்தை பயன்படுத்தாமல் கொடுக்கக்கூடிய மாணிக்கம், அது அந்த விஷமெல்லாம் கட்டியாக சேர்ந்து மாணிக்கம் ஆயிரும் அப்படிங்கிறது கூட சொல்கிறாங்க. அது வைரத்துக்கெல்லாம் விட விலை மதிக்க முடியாத பொருளாக கருதுறாங்க. அப்படிப்பட்ட அந்த நாகமாணிக்கத்தை வெளியில் விடுறதுக்காக ஒரு பாம்பு வருது. அதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப அப்படி ஒரு பொலிவு, அதனால் வரக்கூடிய அந்த மிளிர்ப்பு பார்த்திங்கன்னா அப்படி இருக்குது. அந்த மாதிரி ஒரு பாம்பு வரும்போது இவர் அதை ஒரு புதற்குள்ளே பார்த்துட்டு இருந்து பார்த்துட்டு இருக்கார்.
அப்படிப்பட்ட சமயத்துல அந்த நாகமாணிக்கத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமா ஒரு பிரகாசம் வெளிப்பட்டுட்டே இருக்கு. அதுலேருந்து ஒரு உருவம் வெளியில வருது. அது சிவனாங்கூட சிலர் சொல்றது உண்டு. அப்படிப்பட்ட அந்த சமயத்துல என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இவருக்கு ஒரே ஆச்சரியமா மெய் சிலிர்த்து பார்த்துட்டு இருக்கார். அந்த உருவம் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உனக்குள்ள ஒரு பாம்பு இருக்கு, அதை முதல்ல நீ கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி சொல்றார். அப்போ இதை சேர்ந்து இதனால என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய வாழ்க்கையில இந்த நமக்குள்ள இருக்கிற பாம்பை எப்படி அடக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி போறார். போகும்போது அதுதான் குண்டலினி அப்படிங்கிற சக்தி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறார். தெரிஞ்ச உடனே தான் பண்ணக்கூடிய சிந்தனைகள் எல்லாமே அதை நோக்கியே இருக்கு. அதற்கான தவங்கள், தியானங்கள் இதையெல்லாம் பண்றார். அந்த குண்டலினி யோகமும் அவர் கிடைக்குது. இது சார்ந்த நிறைய நூல்களையும் நிறைய குறிப்புகளையும் நமக்கு கொடுத்துட்டு போயிருக்கார். இப்படிப்பட்ட பாம்பாட்டி சித்தரை வழிபட்டால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்குண்டான ராகு கேது தோஷம், அதனால வரக்கூடிய திருமண தடை, புத்திரபாகிய தடை, பொருளாதார தடை, இந்த மாதிரி தடைகள் எல்லாமே உடையும். நம்மளுடைய கடன்கள் நிவர்த்தியாகும். இப்படிப்பட்ட பாம்பாட்டி சித்தரை வழிபாடை எப்போ பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த சித்தரை வழிபாடு பண்ணாலுமே வியாழக்கிழமைகளில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த பாம்பாட்டி சித்தருக்குனே உகந்த நட்சத்திரமான மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. முதல்லயே சொன்ன மாதிரி ஏன் இந்த கார்த்திகை மாதம் வழிபாடு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதம் வரக்கூடிய மிருகசீரிஷ நட்சத்திரத்துல தான் இவர் அவதாரம் பண்ணதா சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தன்னைக்கு இவரை நினச்சி ஒரு 5 தீபங்கள், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இந்த பஞ்சபூதங்களையும் குறிக்கிற மாதிரி 5 தீபங்கள் ஏற்றி, கூடவே கொஞ்சம் புஷ்பங்களை வச்சு ஒரு நெய்வேத்தியம் அவருக்கு படைக்கிறதா வச்சு, சிவனுடைய நாமத்தையோ இல்லை முருகனுடைய நாமத்தையோ, சித்தனுக்கெல்லாம் சித்தன் முருகன் அல்லவா, அதனால முருகனுடைய நாமத்தையோ இல்லை பாம்பாட்டி சித்தர்களுடைய பாடல்கள் தெரிஞ்சு அந்த பாடல்களையோ பாடி இல்லை கேட்டு நம்மளுடைய பாம்பாட்டி சித்தரனுடைய அனுகிரகத்தை முழுமையாக வாங்கிக்கலாம். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை வாழ்க்கையில் எட்ட முடியாதுன்னு நினச்ச எல்லா விஷயங்களையும் ரொம்ப சுலபமாகவே எட்டிடலாம். இப்படிப்பட்ட பாம்பாட்டி சித்தர் வழிபாடு நமக்கு கிடைச்சதே மிகப்பெரிய புண்ணியம். இதே மாதிரி சிறப்பான ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.